ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த மரத்தில் ஒரு சிறிய மரங்கொத்தி வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் கோடைக்காலத்தில் எதிர்பாராத விதமாக காட்டில் காட்டுத்தீ பரவியது. காற்று பலமாக வீசியதால் தீ மளமளவென ஆலமரத்தையும் சூழ்ந்து கொண்டது. மற்ற பறவைகள் அனைத்தும் பயந்து கத்திக்கொண்டு வானத்தில் பாதுகாப்பான இடத்திற்கு பறந்து சென்றன. ஆனால் அந்த மரங்கொத்தி மட்டும் அங்கிருந்து நகரவில்லை. அது வேகமாக பறந்து சென்று அருகிலிருந்த ஒரு குளத்தில் தன் சிறகுகளையும் அலகையும் நனைத்துக் கொண்டு வந்தது. பின் எரியும் மரத்தின் மீது அந்த சொட்டு நீரை சிந்தியது. இப்படி பலமுறை அது செய்து கொண்டே இருப்பதை மேலிருந்து பார்த்த ஒரு பெரிய கழுகு சிரித்துக் கொண்டே கேட்டது. ஏய் சிறிய பறவையே, உனக்கு அறிவிருக்கிறதா? இந்த மாபெரும் நெருப்பை உன்னுடைய ஒரு சொட்டு நீரால் அணைத்துவிட முடியும் என்று நினைக்கிறாயா?
What a waste of a forest! Ha ha!
ஏன் வீணாக உயிரை பணயம் வைக்கிறாய்? மரங்கொத்தி பறந்து கொண்டே பதில் சொன்னது. நண்பனே, இந்த தீயை என்னால் அணைக்க முடியாது என்று எனக்கும் தெரியும். ஆனால் என் வாழ்நாள் முழுவதும் எனக்கு அடைக்கலம் கொடுத்த இந்த மரம் அழியும் போது நான் வேடிக்கை பார்க்கும் ஒருவனாக இருக்க விரும்பவில்லை. இந்த காட்டின் வரலாறு எழுதப்படும்போது நான் தீயை அணைக்க முயன்றவர்களின் பட்டியலில் இருக்க வேண்டுமே தவிர பயந்து ஓடியவர்களின் பட்டியலில் இருக்கக்கூடாது. மரங்கொத்தியின் இந்த விடாமுயற்சியையும் அர்ப்பணிப்பையும் கண்ட மேகங்கள் நெகிழ்ந்து மழையை பொழிந்தன. இறுதியில் தீ அணைந்தது, மரம் காப்பாற்றப்பட்டது.